எப்படி பயிற்சி கொடுப்ப? மூளைக்கு எப்படி பயிற்சி கொடுப்பீர்கள்? அதான் தலைகளா நிற்கின்ற அத்தனை பேருக்கும் அறிவு ஆற்றல் பெருகுகின்றது. ஹிருதயம் இங்கே இருக்கின்றது, கால் பகுதி தான் மேலே தலை, முக்கால் பகுதி இருதயத்துக்கு கீழே இருக்கின்றது. எந்த ஒரு தண்ணீராக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் கீழ்ப்பகுதியை நோக்கி தான் ஓடும். அது போலதான் நம்மளுடைய இரத்த நாளங்கள் ஹிருதயத்திலிருந்து முதல்ல கால் பகுதிக்கு தான் ஓடும் ரத்தமெல்லாம். பிறகு மேலே ஏறி வந்து தலைக்கு போய் ஒரு குத்து குத்தும். அதுதான் எக்ஸசைஸ். எப்படி? பிறகு மறுபடி கீழே இறங்கி காலுக்கு போய் மறுபடி மேலே ஏறி வந்து ஒரு குத்து குத்தும். இது நார்மலா உங்களுக்கு எல்லாம் உள்ளது. இதே இப்ப பயிற்சி பண்ணி தலைகளா நிக்கிறவங்களுக்கு டைரக்டா என்ன செய்யும்? கால் பகுதி டைரக்டா வேகமா போய் குத்தும். அப்ப பயிற்சி நல்லா நடக்கும். அப்ப மல்லு கட்டி மேல போகும், கீழே இறங்கில நல்லா ஸ்பீடா வந்து மறுபடியும் ஒரு பயிற்சி நறுக்குன்னு கொடுக்கும். அதன் மூலமாக எக்ஸசைஸ் நடந்து மூளை விரிவடைய விரிவடைய அறிவாற்றல் பெருகும். எப்படி சாமி? அப்ப ஒரு குழந்தைக்கு மூளை சிறியதாக இருக்கும், அதோட செயல் என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு நடுத்தர இந்த போல இளைஞர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அதை பார்த்து அதை புரிஞ்சுக்குங்க. ஒரு வயசாகிய பெரிய ஆளு, அவர் சின்ன குழந்தையில நடுத்தர வயசுல எல்லாம் நல்ல சுறுசுறுப்பாகவும் நல்ல அறிவாற்றலோடவும் தெரிஞ்சிருப்பாரு, நினைவாற்றலோடவும் தெரிஞ்சிருப்பாரு. ஆனா வயசாயிருச்சுன்னா அப்படியே அந்த அறிவாற்றல் குறையுது, நினைவாற்றல் குறையுதுல்ல. எப்படி? அந்த ரத்தம் மேல போய் ஜோரா அங்க பிராக்டிஸ் கொடுக்காதனால மூளையின் வளர்ச்சி குறைய ஆரம்பிக்கின்றது. அப்ப மூளை சிறுங்கி விடுகிறது. அப்ப அறிவாற்றல் நம்மளுக்கு திறன் குறைகின்றது. அது போல இந்த பிராக்டிஸ் செய்யறாங்க பாத்தீங்களா, தலகலான்னு பிராக்டிஸ் செய்யறவங்களுக்கு அந்த ஆற்றலாகப்பட்டது நல்ல வலுவாக, எப்படி நீங்க கையில தம்ச பிடிச்சு இப்படி பண்ணும் பொழுது இங்க ஆர்ம்ஸ் பெருகுதோ அது போல நம்மளுடைய மூளை நல்ல வலுவடையும். அப்ப அறிவாற்றல் பெருகும், திறமை பெருகும். அப்ப ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படுங்கள், ஆசைப்படுங்கள். அழகுபடுத்த ஆசைப்படுவது போல் நம்மளுடைய உடலை வலுப்படுத்த ஆசைப்படுங்கள். அதை அறிந்தவர் யார்? அதை தெரிந்தவர் யார்? முன்னோடி யார்? அவரிடம் நாம் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுங்கள். எல்லாவற்றுக்கும் இறைவன் வந்து உங்களுக்கு அருள் பாலிக்க முடியாது, உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்க முடியாது. ஒரு பொருளை தயாரிக்கிறவன் அமெரிக்காவில் இருக்கலாம். அந்த பொருளை தயாரிச்சு இது போல செல்லா நம்மளுக்கு அனுப்பிச்சு விட்டுருவான். செல்போனா டிவியா ஏதோ ஒண்ணு அனுப்பிச்சு விட்டுருவான். அது கேடாகி போச்சுன்னா அமெரிக்கா கொண்டு போக முடியுமா? தயாரிச்சவனே தேடி போக முடியுமா?
அதுக்கு பதிலா தான் ஒரு கேட்லாக் கொடுக்குறான். கேட்லாக், அந்த கேட்லாக்கும் கொடுத்து அந்த கேட்லாக் என்ன முறைங்கிறதுக்கு அதுக்கு படிக்க வைக்கிறதுக்கு இளைஞர்களை உருவாக்குறாங்க. அந்த கேட்லாக் படி படிச்ச இளைஞர்கள் அது ஒரு கடை வச்சு, ஒரு தொழில்நுட்ப ஒரு ஃபேக்டரி வச்சு, இந்த போன் கெட்டு போச்சுன்னா அமெரிக்கா போக வேண்டியதில்லை. இந்த படிச்சிருக்காங்கல்ல இவங்க கிட்ட கொண்ட கொடுத்தீங்கன்னா அந்த கேட்லாக்க திருப்பி பார்த்து அதுல என்ன ரிப்பேர் இருக்குன்னு அவர் கண்டுபிடிச்சு உங்களுக்கு சீர் பண்ணி கொடுத்துருவாரு. நம்ம அமெரிக்கா போக வேண்டியதில்லை. அதே போல்தான் இறைவனை தேடி தேடி நீ செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இறைவனை நீ கண்டு